புல்லட் 30 இருக்கு. ஏடாது வந்தது.
ஏய் வாடா டேய். எங்கடா இருக்கான்?
ஏன் இவரு
எங்கடா இருக்காங்க?
உள்ள பின்னாடி பின்னாடி.
ஏய் இந்த இருக்கான்டா டேய், உள்ள இருக்கான்டா, வாடா.
அவனா?
ஏய் அது நானு.
வந்து அடிப்பேன் நானு. வா கூட வா அடிப்பேன். கூட வா அடிப்பேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இவன் பேரை பாரு, பூனியா.
ஏதாவது புல்லட் மட்டும் போய்.
எனக்கு பொறி பொரிய பொறி மாதிரி பண்ண யாரோ ஒருத்தன் வரான்டா வந்து
ஏய் அவனை
டேய் புல்லட்
ரீகால் பண்ற யாரோ தூக்குங்க வந்து மூணு பேரும் சேர்ந்து
தூக்குங்கயா. டேய்
யாரு?
இதெல்லாம் யூடியூப்ல பண்ண கேவலம்
நானே எதுவுமே எடுக்கல. ஏய் வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
ஏய் நீ எப்படா நாக்கால?
Marked a location.
ஏய் வந்துட்டான்டா டேய்.
வரான், இங்க வரான்.
ஏய் பின்னாடி அடிக்கிறாங்க. ஏய் பின்னாடி ஆள்றா சகானு.
ஏய் ரெண்டு சைடு இருக்காங்க, ரெண்டு சைடு இருக்காங்க, ரெண்டு சைடு இருக்காங்க. இரு இரு, வெயிட் பண்ணு.
இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, இங்கே உட்காரு.
நான் அங்க இருக்கேன்.
ஏய்
வரான் வரான் வரான், உள்ள வரான்.
ஏய் உள்ள வராங்க பாரா.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஏய் சுசா.
கொளுத்திட்டான்டா கொளுத்திட்டான்டா கொளுத்திட்டான்டா.
ஏய் வெயிட் பண்ணு, அப்படியே வா.
அங்கே வரேன், கை வச்சிரு.
ஸ்மோக் இருந்தா போடுங்க ஜி, ஸ்மோக் போடுங்க ஜி.
ஏய் செத்துருப்ப போலிடா கொஞ்ச நேரத்துல.
அவன் ஏறுவேன் கண்டிப்பா.
ஏறட்டும் ஏறட்டும் ஏறட்டும், நான் பாத்துக்கிறேன் விடு.
உள்ள வர மாட்டான், வெளில இருந்தா அடிக்க பார்ப்பான். ஒரு நாக்கு வந்தா உள்ள வருவான்.
உட்காந்தானா? ஜி வாங்க ஜி, நான் வரேன் ஜி.
வெயிட் பண்ணுன்பா.
ஸ்டக் ஆகி தொலையுது ஜி.
ஏய் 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 வேணாம் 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 வேணாம். அடிடா சுசா, வந்துடும்டா. ஏய் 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 அவனே நான் அந்த பக்கம் வந்து அடிக்கிறேன். டேய் சுசா கொஞ்சம் பொறுமையா இருந்து அந்த பக்கம் வந்து அடிக்கிறேன்.
ஜி இன்னொருத்தன் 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 வரான். ஜி தூக்குறான் ஜி அவனை.
வந்துட்டானா உள்ள?
இன்னொருத்தன் இன்னொருத்தன் தூக்குறான்.
ஏய் நான் இந்த பக்கம் வந்து அடிக்கிறேன்டா, கொஞ்சம் பொறுமையா இருங்கடா.
ஐயோ போய் அடிடா அவனை, போய் அட்றா அவன் கொல்றா. நாக்கலாண்டா இருக்கேன்.
அவனை தூக்குறான், அவன் தூக்குறான் ஜி. அதே இடத்துல இருக்கான்.
அதே பில்டிங்ல ரிவர்ஸ் வந்து போ. போட்டியா அவனை?
இன்னொருத்தன்
Marked a location.
போட்டேன் வா Revenge.
Super, போட்டார் போட்டான்.
தம்பி தம்பி நான் யாருன்னு கொஞ்சம்
வெட்டி போயிட்டா.
வந்தான் பக்கத்துல ஆளா?
இவங்களுக்கு கொஞ்சம் சொல்லு.
இல்ல ஒருத்தன் இறங்குறானா?
ஏ யாரு?
ஆமா
வா வா வா, நான் இருக்கேன்றதை இவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்டா. ஏ
ஒருத்தன் பெட்டி போட்டான்.
இறங்கி போட்டான்டா.
இப்ப எங்க போட்டான்னு தெரியல. ஆனா
மேல மேல முன்னாடி போனா டேஞ்சர்.
ஏய் மலை மேல ஆளு, மலை மேல ஆளு, இங்க ஒருத்த ஆளு.
இங்கதான் அங்கதான்.
அவன் பக்கத்துலடா போடு.
அவன் தான் பூனி தான், எப்படி அடி வாங்குறான்.
இன்னொருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் இருக்கான். டேய் அடிடா அங்கிட்டு இருந்தானே.
என்ன திரும்பி இருட்டிடுச்சு.
வேற இருக்காங்களா?
இந்த வீட்டுல ஆளு, வீட்டுல ஆளு, வீட்டுல ஆளு.
என் பக்கத்துல, என் பக்கத்துல வா, என் பேக்கப்புக்கு வா, என் பேக்கப்புக்கு வான்னு.
ஏய் வீட்டுல ஆளு, வீட்டுல ஆளு.
ஏய் என் கிட்ட இருக்கேன்ற வீட்டுக்குள்ள ஒருத்தன் தேடிக்கிட்டு இருக்க.
உன் பக்கத்தாண்டா இருக்கேன். டேய் இங்க இருக்கான்டா. ஆடா இறங்கி நல்லா டேமேஜ் அவன்.